வணக்கம் நண்பர்களே, Ariom channel மூலிமா இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய விஷயம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். வருடத்திற்கு 4 முறை விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. அதன்படி தமிழ் மாதங்களான மாசி, வைகாசி, ஆவணி மற்றும் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலமாகும். இந்த வருடத்தின் முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பிப்ரவரி 12ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. நம்முடைய வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேற விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஒரு சிறந்த வழியாகும். சரி, இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு எப்படி செய்வது என்பதை பார்க்கலாம். ஒரு 27 மலர்களை சேகரித்து வைத்து கொள்ளவும். உங்கள் வேண்டுதல்களை நேர்பதமாக மனதில் நிறுத்தி முழு நம்பிக்கையுடன் உங்கள் வீட்டு அருகில் உள்ள விஷ்ணு கோயிலுக்கு செல்லவும். அங்கு ஒரு பிரகார சுற்றுக்கு ஒரு பூவை கொடிமரத்தில் சமர்ப்பிக்கவும். இதுபோல 27 முறை வலம் வந்து கொடிமரத்தில் ஒவ்வொரு பூவாக சமர்ப்பித்துவிட்டு கொடிமரத்தை நமஸ்காரம் செய்து பின்பு விஷ்ணுவை முழு நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யவும். உங்களின் நியாயமான கோரிக்கை அடுத்த 2 விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்குள் நிறைவேறும் என்பது ஐதீகம். இந்த வழிபாடு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை காலை 6 மணி முதல் காலை 10:30 மணி வரை செய்வது உத்தமம். 27 முறை பிரகார வலம் வரும்போது உங்களின் நியாயமான ஒரு கோரிக்கையை மீண்டும் மீண்டும் நேர்பதமாக முழு நம்பிக்கையுடன் சொல்லிக்கொண்டு வருவது மிக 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 உத்தமம். முழு நம்பிக்கையுடன் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை கடைபிடியுங்கள். நன்றி, வணக்கம்.